ஓம் நம சிவாய. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தாம். அரன்நாமம் ஆயிரத்தில் சிவபெருமான் பசுமாட்டுக்கு மட்டும் இல்லை, எல்லா ஜீவராசிகளுக்கும் தாயாக இருந்து அம்மையப்பனாக இருந்து அருள்றார் அப்படிங்கிறத சொல்லித்து அடுத்த 981வது திருநாமம் சொல்றது ஓம் ஸ்ருங்கப்பிரியாய நமஹா அப்படின்னு இருக்கு. இதுக்கு முதல் நாமம் ஸ்ருங்கிணே நமஹான்னு இருந்தது, அடுத்தது ஸ்ருங்கப்பிரியாய நமஹா அப்படின்னு இருக்கு. இந்த இடத்துல இதோட பொருள் என்ன அப்படின்னா, மலை சிகரங்களை விரும்புபவர் அப்படின்னு அர்த்தம். இவர் மலை சிகரத்தை விரும்புகிறார் அப்படிங்கிறதுக்கு சாட்சி என்ன? இவர் இருக்கிற இடமே எது? மலைகள்லேயே உயர்ந்ததான சிறந்ததான கைலாய மலையில தானே இருக்கார். அவர் விரும்பி தானே போய் இருக்கார். சாதாரண மனுஷா யாராலானே அங்கே வாழ முடியுமா? அப்படி இருக்கக்கூடிய வெள்ளி பனிமலை, வெள்ளி பனிமலை அப்படிங்கிற திரும்பின இடம்லாம் வெள்ளை வெளேர்னு பனி தான், அதுவும் உரையிற பனி. அப்படி இருக்கிற இடத்துல இவர் விரும்பி இருக்கார் அப்படின்னா, கைலாச சிகரே ரம்யே சங்கரஸ்ய சிவாலயே அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா? அந்த சிவபெருமான் சங்கரன் எங்கே விரும்பி இருக்கார் அப்படின்னா மலை சிகரத்தில். இன்னும் பல திருத்தலங்களில் ரத்னாச்சலேஸ்வரர், இன்னும் கிரீஸ்வரன், இப்படியெல்லாம் பல இடங்களில் இருக்கார். மலையில் விரும்பி இருக்கிறது அப்படின்னு. இவருக்கு பிள்ளையா பிறந்ததுனால தான் போல இருக்குது. முருகனுக்கும் மலை இருக்கிற இடத்தெல்லாம் இவர் குடிகொண்டிருக்கார் அப்படின்னா அப்பா மாதிரியே இவருக்கும் மலை தான் பிடிச்சிருக்கு போல இருக்குது. நாமெல்லாம் ஏதோ மனிதர்கள்லாம் ஏதோ சம்மரில் தான் இனிமேல் நாம் அங்கங்கே மலை சிகரங்களுக்கு போகிறோம், அங்கே போகிறோம், இங்கே போகிறோம், மலை வாசஸ்தலத்துக்கு போகிறோம்னா சிவபெருமான் எப்படி இருக்கார்? எப்பொழுதும் அதிலேயே விரும்பி இருக்கார் அப்படின்னு. இதுக்கு இன்னொரு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னா, ஏதோ இவர் இருக்கிற இடம் மட்டும் ஏதோ இருக்கிறதுக்குள்ளேயே நாட்டுக்குள்ளேயே உயர்ந்த இடத்துல மலை மேலே இருக்காருங்கிறது மட்டும் இல்லை, எல்லாத்துலேயுமே இவர் உயர்ந்தவராக இருக்கார். இவரோட புகழ்லையாக இருக்கட்டும், அன்புலையாக இருக்கட்டும், கருணையிலையாக இருக்கட்டும், இன்னும் எதுவாக இருக்கட்டும், மகிமையிலையாக இருக்கட்டும், அத்தனையிலையும் இவர் மலை சிகரம் மாதிரி உயர்ந்து இருக்கார். அந்த உயரத்தில் தான் இருக்கார்.
33 கோடி தேவர்கள் அப்படின்னு சொன்னால் கூட எத்தனை தேவர்கள் இருந்தாலும் மும்மூர்த்திகள்னு சொன்னாலும் அதில் எல்லாத்துலேயும் இவர் உயர்ந்து இருக்கிறதுனாலேயே ஸ்ருங்கப்பிரியாய நமஹா அப்படின்னு இருக்கு. இவர் விரும்பி அந்த சிகரத்தில் இருக்கிறாப்பிலேயே அவரோட பெருமை, அவரோட புகழ் நம்மளையும் அவர்கிட்ட விரும்பி பக்தி பண்ணுறாப்புல பண்ணி வைக்கிறது. அப்படி இருக்கக்கூடியவரை 982வது திருநாமம் சொல்கிறது ஓம் பப்ரவே நமஹா அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா உலகங்களை தாங்குபவர் அப்படின்னு அர்த்தம். பிபர்த்தி லோகானிதி பப்ருஹு அப்படின்னு இதுக்கு விளக்கம் சொல்லப்படுது. பப்ரு பப்ருன்னா என்ன அப்படின்னா யார் தாங்கிறாளோ காக்கிறாளோ அப்படின்னு. இவர் எதை காக்கிறார்? உலகத்தையே தாங்கின்னு இருக்கார், அண்டச்சராச்சரத்தை தாங்கின்னு இருக்கார். இதுக்கு முன்னால் பல நாமங்கள்லாம் இதெல்லாம் விவரமாகவே சொல்லியிருக்கு. இவர் உலகத்தை தாங்கிறார் தாங்கிறார் அப்படிங்கிறோம். அப்படின்னா எப்படி தாங்கிறார்? இப்படி தூக்கி கையால் தூக்கின்னு தாங்கி நிற்கிறாரா, தலையில் தாங்கி நிற்கிறாரா, எப்படி தாங்கிறார்? அதுக்கு சிறப்பான பொருள் விளக்கம் சொல்லப்பட்டிருக்கு. இவர் எப்படி உலகத்தை தாங்கிறார் அப்படிங்கிறத உலகை காக்கும் முறை உரைத்த லீலை அப்படின்னு தியாகேஷ பெருமானோட லீலையில் ஒன்றும். உலகத்தை காப்பாற்றணும், உலகத்தை காப்பாற்றுறதுனாலே தாங்கிறது தானே. உலகத்தை தாங்கி பிடிச்சின்னு இருக்கார், காப்பாற்றுறதுனாலே அவர் தான் சார் குடும்பத்தையே தாங்கின்னு இருக்கார் அப்படிங்கிறோம். அப்படின்னா இவர் என்ன பண்ணுறார்? அந்த வசிக்கிற வீட்டு எல்லாத்தையும் தூக்கி இவர் கையில் தூக்கி வச்சுன்னு நிற்கிறாரா? இல்லை, இவரால் தான் இது எல்லாமே நடக்கிறது, இவரால் தான் எல்லாரும் காக்கப்படுறா அப்படிங்கிறதுனால தானே சொல்கிறோம் குடும்பத் தலைவர் தாங்கின்னு இருக்காருங்கிறாப்புல. அண்டச்சராச்சரத்துக்கும் தலைவனாக இருக்கக்கூடிய லோகநாயகனாக இருக்கக்கூடிய இவர் எப்படி இந்த உலகத்தை தாங்குறார் அப்படிங்கிறத அவர் சொன்னால் தானே தெரியும். சார் நீங்கள் இந்த காரியம் பண்ணுறீங்களே, இவ்வளோ சிறப்பாக பண்ணல, அது எப்படி சார் பண்ணல, எனக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு தானே கேட்போம். அதை மாதிரி தான் இவர் உலகத்தை எப்படி தாங்கிறார் அப்படிங்கிறத அவரே எல்லாருக்கும் உபதேசம் பண்ணினதாக தான் இந்த லீலை சொல்கிறது, உலகை காக்கும் முறையுரைத்த லீலை அப்படின்னு. சரி, எப்போ சொன்னார் அப்படின்னா கலியுகம், கலியோட ஒரு இது இப்போ மட்டும் கலியுகம் இல்லை, இதுக்கு முன்னால் இந்த சதுர்யுகம்ங்கிறது மாறி மாறி வந்துட்டே தானே இருக்குது. 4 யுகம் முடிஞ்சோன்னு உடனே கிருதயுகம் வருது, அதுக்கு உடனே போய் திருப்பி கலியுகம் வருது. இந்த சுழற்சியில் ஒரு கலியுகத்தில் என்ன அப்படின்னா அந்த கலி கொடுமை அப்படின்னு சொல்லக்கூடிய கலியுகத்தோட இயற்கை, அதோட குணம் என்னவோ அப்படி தான் இருக்கும் அந்தந்த காலகட்டத்தில். இப்படி கலி கொடுமையினால் உலகம் வாடுற சமயம் அப்போ என்ன பண்ணாய், எப்படிலாம் உலகம் வாடித்து அப்படிங்கிறது ரொம்ப விவரமாக சொல்லப்பட்டிருக்கு இந்த புராணம். முதல்ல என்ன பண்ணித்தான் அந்த கலி கொடுமையில் யார் யார் என்ன பண்ணுவா, மக்கள் எல்லாம் தங்களோட கடமையிலேருந்து வழுவுவா.
அப்படின்னா தங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையை, டியூட்டியை ஒழுங்காக செய்ய மாட்டான்னு அர்த்தம். ஒரு இடத்துல குழப்பம், ஒரு இடத்துல கஷ்டம் எங்கே வருது? அவாவா வேலையை அவாவா பாட்டுக்கு க்ளீனாக செஞ்சிட்டோம் அப்படின்னா அங்கே சண்டையோ சச்சரவோ குழப்பமோ பிரச்சனையோ ஒன்றுத்துக்கும் வேலையே இல்லை. அது பாட்டுக்கு அமைதியாக சாந்தமாக போயின்னு இருக்கும். எப்போ இதெல்லாம் வருது, கஷ்டம் வருது அப்படின்னா அவர்கள் அவர்கள் தங்களோட கடமையிலேருந்து தவறுறதுல. அப்படி தவறுறதே இந்த கலியில் யார் முதல்ல தங்களோட கடமையிலேருந்து தவறுவா அப்படிங்கிறதே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. வேதியர்கள்லாம் அந்தணர்கள்லாம் முதல்ல தங்களோட கடமையிலேருந்து தவறினா அப்படின்னா என்ன? வேதத்தை படிக்கல, வேதத்தை மறந்தா. வேதம் மறந்தா என்ன ஆகும் அப்படின்னா அதில் சொன்ன கர்மாக்கள் எல்லாம் இருக்குது, யாக யஜ்ஞங்கள் வேள்விகள்லாம் இருக்குது, அதெல்லாம் செய்ய விட்டா. ஒரு விஷயத்தை படித்து தெரிஞ்சாதானே அதில் என்னென்ன காரியம் அப்படிங்கிறத நம்ம செய்ய முடியும். இப்படி வேதியர்கள்லாம் வேதத்தை கற்க விட்டாளாம், படிக்க விட்டா. அப்படி படிக்காதனால அதில் சொன்ன காரியங்களை பண்ண முடியல, வேள்விகள்லாம் இல்லாத போச்சு. இப்படி இவர்கள் பண்ணினோன்னு என்ன அப்படின்னார், எல்லாரும் மற்றவா எல்லாருமே அவர்கள் அவர்கள் கடமையிலேருந்து தவற ஆரம்பிச்சுட்டா. இப்போது ஒரு இடத்துல ஒருத்தர் ஒரு தப்பு பண்ணுறது, ஒருத்தர் ஏதோ ஒரு வித்தியாசமாக நடந்துட்டா என்ன ஆகிடும்னார். அப்புறம் சுற்றி இருக்கவா எல்லாரும் பார்த்துப்பா. உடனே அவளே முன்னுதாரணமாக வச்சுட்டு அவரே சரியான டயத்துக்கு வரதில்லை, நம்ம எதுக்கு போகணும், அவரே சரியாக பண்ணுறதில்லை, நாம் எதுக்கு போகணும் பண்ணணும், இப்படிலாம் வந்துடும் இல்லையா வம்பு. இதை மாதிரி தான் ஆச்சு சமுதாயத்தில், உலகத்தில். இப்படி அவர்கள் அவர்கள் தங்களோட கடமையை நழுவ விட என்ன ஆச்சு, இப்போ வேள்வியும் இல்லையா, ஒன்றும் இல்லாததுனால அப்படின்னா என்ன, நல்லது எதுவும் நடக்கலைன்னு அர்த்தம், குழப்பமாக போச்சு. இதை யாருக்கு போய் கஷ்டத்தை கொடுத்ததுன்னா தேவர்களுக்கெல்லாம் கஷ்டத்தை கொடுத்தது. காரணம் என்ன, இங்கே நடக்கக்கூடிய இந்த வேள்விகள்னால, யாகங்கள்னால, பூஜைகள்னால தான் தேவர்களுக்கெல்லாம் ஆகுதின்னு சொல்லக்கூடிய உணவு கிடைக்கிறது. இந்திராய ஸ்வாஹா, அக்னியே ஸ்வாஹா, எந்தெந்த தேவர்களை குறித்து நாம் ஸ்வாஹா ஸ்வாஹான்னு நெருப்பில் ஆகுதியாக கொடுக்குறோமோ அது அவர்களுக்கு பயனை கொடுக்கறது, பலத்தை கொடுக்கறது. இப்படி தேவர்களுக்கு இதெல்லாம் இல்லாத போயிட்டதுனால அவர்கள்லாம் என்ன பண்ணா, எல்லா தேவர்களும் தங்களோட தலைவர் தேவேந்திரன்ட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணா, இப்படி ஜனங்கள்லாம் இப்படி பூவுலகில் நமக்கு பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணாதையும் இருக்கா, அவர்களோட கடமை அதை பண்ணாத இருக்கா அப்படின்னா சரி அவர்களுக்கு நாம் ஏன் பண்ணணும் அப்படின்னா நாம் கொடுத்தாதான் அவள்கிட்டேருந்து திரும்பி வாங்க முடியும்.
கீதையில் பகவான் அப்படி தானே சொல்கிறார், பரஸ்பரம் பாவயந்தகா. நீங்கள் இந்த வேதத்தில் சொன்ன யாகங்கள் முதலானதுனாலே தேவர்களுக்கு வேண்டியதெல்லாம் ஆகுதியை கொடுத்துண்டு இதுக்கு கைமாறா அவர்கள் உங்களுக்கு வேணுங்கிற மழையை பொழியட்டும், இனிமேல் பூமியில் விளையட்டும், ஆரோக்கியத்தை கொடுக்கட்டும், என்னென்ன வேணுமோ அவர்கள் அருள்னால உங்களுக்கு இதெல்லாம் திருப்பி கொடுக்கட்டும்னு. இப்படி ஒருத்தர் ஒன்றை கொடுத்து தானே இன்னொன்று வாங்க முடியும். கடையில் போய் ஒரு சாமான் வாங்குறோம் அப்படின்னா நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை கொண்டு கொடுத்தா தான் வாங்க முடியும், ஓசியில் எல்லாம் வாங்க முடியாது. அதனால தேவர்களுக்கு இந்த ஆகுதியெல்லாம் போகாதனால அவ நமக்கு திருப்பி கொடுக்க வேண்டிய பண்ண வேண்டியதெல்லாம் நமக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுக்க மாட்டா இல்லையா? அதனால இந்திரன்ட்ட போய் முறையிடுறா. பார்த்தர் இந்திரன் என்ன பண்ணுறதுன்னு புரியல, இந்த கஷ்ட நிலைமையை எப்படி சரி பண்ணுறது அப்படின்ட்டு பார்த்துட்டு இது எல்லாத்துக்கும் ஒருத்தரால் தான் சரி பண்ண முடியும். யார்? சர்வசக்தனான சிவபெருமானால் தான் முடியும், பரம்பொருளான அவரால் தான் முடியும் அப்படின்னுட்டு என்ன பண்ணான் இந்திரன், நேர ஆதிபுரி ஆதிபுரி புண்ணியபுரி அப்படின்லாம் திருப்பெயரோடு இருக்கு இல்லையா, அந்த ஆரூரை வந்து அடைஞ்சு அங்கே எழுந்திருக்க தியாகேஷத்தை வேண்டின்றார். அது சரி, இந்திரன் எதுக்கு இனிமே எத்தனையோ திருத்தலம் இருக்குது, இல்லை கைலாயம் இருக்குது, அங்கே போய் சிவபெருமான்ட்ட வேண்டலாமே, ஆரூருக்கே வந்தார் அப்படின்னா ஆரூரோட தலபுராணத்தை பார்த்தாலே தெரியும், அந்த தியாகேஷ பெருமான் இந்திரன் பூஜை பண்ணியிருந்த சுவாமி தான். இந்திரன் தன்னோட பிரத்யேகமாக தன்னோட இடத்துல வச்சு பூஜை பண்ணின்னு தான் முச்சுகுந்த சக்கரவர்த்தியினால் கீழே கொண்டு வரப்பட்டது. அதனால் தான் நித்தியம் வழிபடக்கூடிய அந்த தியாகேஷ பெருமான்கிட்ட வந்து வேண்டிக்கிறான். அப்போது என்ன பண்ணுறார் அப்படின்னா, கற்பக மலரால் பூஜை பண்ணி வேண்டிக்கலான்னு வரத்தே இது தெரிஞ்சுது நாரதர் முதலான ரிஷிகளுக்கெல்லாம், தேவ ரிஷிக்கு, காஷ்யபர், வசிஷ்டர் முதலான எல்லா ரிஷிகளுக்கும் தெரிஞ்சுது. அவளுக்கும் தெரியுது பூ உலகத்தில் இவ்வளவுலாம் கஷ்டங்கள்லாம் இருக்குது கலிக்கொடுமையினால் அப்படின்ட்டு. உடனே எல்லாரும் வந்துட்டா. இப்படி எல்லாரும் தேவர்கள் ரிஷிகள்லாம் வரத்தை பார்த்தோன்னே சோழ ராஜாலேருந்து ஆரம்பித்து ராஜா வந்த நாட்டில் உள்ள பிரஜைகள் எல்லாரும் வந்து கூடிட்டா. அப்படி கூடியிருக்கிறதே ஐராவதம்ங்கிற யானை மேலே இந்திரன் கங்கை எடுத்துன்னு வரான். தியாகேஷ பெருமானுக்கு அபிஷேகம் பண்ணி அவரை பூஜை பண்ணி அவரோட அருள்னால இந்த கலிக்கொடுமையை போக்கணும் அப்படின்னு. இப்படி வந்தாரோ இல்லையோ, வந்தா தேவேந்திரன் என்ன பண்ணான், விஸ்வகர்மா தேவலோக சிற்பி அவர்கிட்ட சொல்லி தேவாஸ்ரயம் அப்படிங்கிற அபிஷேக மேடை அமைக்க சொன்னார். தியாகேஷ பெருமான் எழுந்தருளுக்கிற அந்த மேடைக்கு பேர் தேவாஸ்ரயம் அப்படின்னு பேர். தேவர்களால் விஸ்வகர்மாவால் நிர்மாணிக்கப்பட்டது, யாரோ சாதாரண ஸ்தபதிகள்லாம் பண்ணதில்லை. அப்படி அந்த சிறந்ததான அந்த மேடை, அதில் சிறந்ததான யாக குண்டம், இதெல்லாம் பண்ணி பஞ்சாட்சரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மாத்திருகா அக்ஷர பீஜத்தினால ஆசனம் இத்தனையும் அமைக்க கட்டளையிட அத்தனையும் அமைச்சாச்சு. விஸ்வகர்மா பண்ண மனசில் சங்கல்பிச்சா போதும் வந்துடுத்து. இப்படி எல்லாம் இவ பண்ணின்னு இருக்கிறத பார்த்தாரோ இல்லையோ சிவபெருமான் உடனே என்ன பண்ணார், உமாதேவியோட அங்கே திடீர்னு அப்படியே ஆவிர்பவிச்சுட்டாராம் அந்த மேடை மேலே.
அப்படி திடீர்னு எழுந்தருள உடனே இந்திரன் முதலான தேவர்கள்லாம் கங்கையினால் அபிஷேகம் பண்ணி பூஜையெல்லாம் பண்ணி எல்லாரும் வேண்டிக்கிறா. இப்படி கலிக்கொடுமையினாலே எல்லாரும் அவர்களவர்கள் மக்கள்லாம் தங்களோட கடமையை மறந்து அவர்கள் செய்ய வேண்டியதை செய்யாததுனால எல்லா விதத்துலேயும் குழப்பமாறுது. தேவலோகத்திலேருந்து அத்தனையும் பாதிக்கப்பட்டது. அதனால் ஜனங்களை திருந்தறதுக்கு நீங்கள் தான் ஒரு வழி சொல்லணும். இதெல்லாம் நிலைமை சரியாகிறதுக்கு நீங்கள் தான் வழி சொல்லணும். இப்படி இருந்தால் தான் உலகம் காக்கப்படும், உலகம் அமைதியாக இருக்க முடியும், நீங்கள் தான் அருள் பண்ணணும் அப்படின்னொன்னே சிவபெருமான் அங்கே எழுந்தருளி இவர்களோட பூஜையெல்லாம் ஏற்றுன்னு மனம் குளிர்ந்து உபதேசம் பண்ணுறார். கேளுங்கோ, இந்த உலகத்தை காப்பாற்றணும் அப்படின்னா முதல்ல அவர்கள் அவர்கள் தங்களோட கடமையை ஒழுங்காக செய்யணும். ஒரு கடமையை ஒழுங்காக செய்யணும்னா அந்த கடமையோட குறிக்கோள் என்ன, அதை எப்படி செய்யணும், அது செஞ்சால் என்ன பலன், இதெல்லாம் தெரிஞ்சால் தானே நம்ம அதை சரியாக செய்வோம் அப்படின்னுட்டு அந்த வேதத்தோட பெருமை, வேள்விகளோட பெருமை, இன்னும் மந்திரத்தோட பெருமை, சக்தி என்ன, இது எல்லாத்தையும் விளக்குற சிவபெருமான். அப்போ சொல்கிற அந்த வேதமாக இருக்கட்டும், வேதத்தில் உள்ள மந்திரங்களாக இருக்கட்டும், அதில் உள்ள வேள்விகளாக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் எப்படி ஒரு சக்தி இருக்குது அப்படின்னா எல்லாம் என்னோட அம்சமாக இருக்கிறதுனால, என்னால் சக்தி கொடுக்கப்படுறதுனால இத்தனையும் இருக்குது. அதனால் இதுகள் மூலியமாலாம் பயன் தருது நான் தான் தரேன். யார் குற்றம் புரிஞ்சாலும் சரி, ஒரு தாயார் குழந்தைய தான் விஷம் பண்ணித்துன்னா ஒன்றே ரெண்டு அடிக்கிறா, ஒரு ஏதோ தண்டனை கொடுக்குறாளோ இல்லையோ, சிக்ஷை பண்ணுறா. அதை மாதிரி தான் நான் ஜனங்களுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்குறேன்னா அவர்களோட தப்பை திருத்தணுங்கிறதுக்காக தான் கஷ்டம் கொடுக்குறேன். இப்படி எல்லாம் சொல்லி எல்லோரும் அவர்கள் அவர்கள் கடமையை செஞ்சுட்டு வேதம் விதித்த அந்த சொல்படி நடந்திருந்தால் உலகம் காக்கப்படும். அப்படி இருக்கு பண்ணக்கூடியவ தான் என்னான மெய்யான அன்பர்கள். அப்படி என்னோட அந்த கட்டளையை நிறைவேற்றுவா தான் மெய்யன்பர்கள். அவர்கள்ட்ட தான் எனக்கும் அன்பு இருக்குது அப்படின்லாம் சொல்லி உலகத்தை இப்படி தான் காக்க முடியும், தாங்க முடியும் அப்படின்னு உபதேசிக்கிறார். அதனால பப்ரவே நமகான்னு உலகத்தை தாங்கக்கூடியவர் எப்படி தாங்குறாருங்கிறத மனிதர்களுக்கும் சொல்லிக் கொடுக்குறோம். அவர் சொன்ன அந்த கட்டளைகளை நாமும் பின்பற்றி உலகத்துக்கு நன்மையை பயப்போம், நாமும் நன்மை அடைவோம் சொல்லி அவரோட பெருமைகளை தொடர்ந்து பார்க்கலாம். ஓம் நம சிவாய.